கேப்பாப்பிலவு பிலக்குடியிருப்பு அறவழி போராட்டம். இந்த நிலமைப்பு போராட்டத்தை எளிதில் மறந்துவிட முடியாது. இந்த போராட்டத்தின் விளைவாக விமானப்படை வசமிருந்து விடுவிக்கப்பட்ட காணியில் மக்கள் மகிழ்ச்சியோடு வாழ்கிறார்களா? இது தொடர்பில் நாம் இன்று ஆராய்கின்றோம்.
நீண்ட கால காத்திருப்பு, தொடர் போராட்டங்கள், நீண்ட நாள் கனவு நிறைவேற கடந்த மார்ச் மாதம் முதலாம் திகதி சொந்த நிலத்தில் மீண்டும் கால்தடம் பதித்தனர் பிலக்குடியிருப்பு மக்கள்.
இந்த காணிக்குள்ள போகலாம். உங்களோட காணியில நீங்க டெவலப் பண்ணலாம். சரிதானே? நீங்க இன்றைக்கே போகலாம்.
யுத்தத்தால் அனைத்தையும் இழந்து நிர்கதியானவர்கள் விடுவிக்கப்பட்ட தமது காணியில் இன்று அவல நிலையில் வாழ்கின்றனர். தற்காலிக கூடாரங்கள் கூட அமைத்து தரப்படாத நிலையில் சுமார் முப்பது குடும்பங்களை சேர்ந்த மக்களின் வாழ்க்கை சக்கரம் தரப்பாலால் வேயப்பட்ட கூடாரங்களில் சுழல்கின்றது. இந்த காணியில் வாழ்வதற்கு ஏதுவாக உடனடியாக அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தருமாறு மக்கள் வேண்டுகோள் விடுக்கின்றனர்.
மத்திய அரசாங்கம் எங்களுக்கு இந்த காணியை மீள மீளப்பெற்று தந்திருக்கின்றார்கள். இந்த அடிப்படை வசதிகளை வடமாகாண சபை உறுப்பினர்களோ இல்ல எங்கள் முதலமைச்சர் ஐயாவோ அடிப்படை வசதிகளை செய்து தரலாம் என்று சொல்லி நாங்கள் எண்ணுகின்றோம். ஐயா கூறியிருந்தார், எங்கள் போராட்டத்துக்கு வந்தபோது கூறியிருந்தார், உங்களுடைய காணி விடுவித்தவுடன் உங்களுக்கு சகல திட்டங்களும் செய்து தருவேன் என்று சொல்லி கூறியிருந்தார். இதுவரைக்கும் எங்களுக்கு இந்த வசதிகள் ஒன்றும் கிடைக்க இல்லை. இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி பிரேமதாசா அவர்களால் வீடுகள் இல்லாமல் கண்ணீருடன் வாழ்ந்த மக்களை கண்ணீரை துடைக்கும் முகமாக வீட்டு திட்டங்களை கொடுத்து வீடமைத்து கொடுத்தவர் சஜித் பிரேமதாசா அவர்கள் வீடமைப்பு திட்ட அமைச்சராக இருக்கின்றார். அவர்களிடம் நாங்கள் தயவாக வேண்டுவது, எங்களுக்கும் இந்த வீட்டு திட்டங்களை தந்து உதவி செய்து எங்கள் குழந்தைகளோடு நாங்கள் படும் மின்னல்களுக்கு எங்களுக்கு நல்லொரு பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்று சொல்லி தயவாக வேண்டி நிற்கின்றோம்.
நாங்கள் வந்து இங்கே இருக்கிறோம். எங்களுக்கு இங்கே டொய்லெட் வசதியோ வீடோ அப்படி ஒன்றும் இல்லை. சும்மா ஒரு தரப்பால் துண்டுலாம் கொட்டில் போட்டுக்கொண்டு ஒன்றரை வயது புள்ள அஞ்சு பிள்ளைகளோட நாங்கள் இருக்கிறோம். உங்களோட மனச்சாட்சியின்படி வந்து எங்களை பார்த்துட்டு உங்களால் எந்த உதவியை செய்யலாம்.
பிலக்குடியிருப்பு மக்கள் கோரும் அடிப்படை வசதிகளை வடமாகாண சபையினால் ஏற்படுத்தி கொடுக்க முடியாதா? இந்த கேள்வியை வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரனிடம் நாம் தொடுத்தோம்.
இது வந்து மத்திய அரசாங்கத்துக்கு கீழே வந்து அவர்களால் கையளிக்கப்பட்ட என்ற முறையில் அதற்குரிய ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுப்பு மத்திய அரசாங்கத்துக்கு தான் இருக்கின்றது. ஆனால் மத்திய அரசாங்கம் அதை செய்யவில்லை அல்லது செய்ய முடியாது அல்லது ஏதோ காரணங்களுக்காக செய்யாமல் இருந்தால் அதை எங்களுக்கு எழுத்து மூலம் அறிவித்தீர்களானால் மத்திய அரசாங்கத்துக்கு அதை பற்றி கூறிவிட்டு எங்களால் முடியுமான நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்கலாம். என்றால் இது இன்னொருவருடைய கடப்பாட்டை நாங்கள் போய் கையை கை வைக்க முடியாது.
எங்களுடைய மக்களுடைய உதவிகளை நாங்கள் என்ன ஒரு மத்திய அரசாங்கம் தான் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்காமல் எங்களிடம் கிடைக்கிற நிதிகளை வைத்துக் கொண்டு.
இல்லை, அது எதிர்பார்க்கிறது இல்லை, கடப்பாடு அரசாங்கத்துக்கு இருக்குதுன்றதை மறக்கக்கூடாது. அவர்களுடைய கடப்பாடு இருக்கும்போது நீங்கள் இப்ப எங்களுடைய பணத்தை போய் அதுக்கு செலவழிக்கணும்னு சொன்னா அவர்கள் தங்களுடைய பணத்தை வச்சுக்கொண்டு சரி நீ செய்ய இருக்கக்கூடும்.